Padayappa வந்து 2 இன்டர்வல் விடுற மாதிரி பெரிய லென்த்தியான ஃபிலிமாக வந்துருச்சு. அப்போ வந்து நான் தற்செயலாக அவர்கிட்ட ரவிக்குமார் சார்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் நீங்கள் வந்து அதெல்லாம் எங்கே சார் வச்சுருக்கீங்க என்னென்ன? யோ அதெல்லாம் கிராப்பில் போயிருச்சியா அப்படின்னு சொல்லிட்டார். ரவிக்குமார் சார்கிட்ட பேசி முடித்த பிறகு நான் மறுபடியும் ரஜினி சார் அவர்கள்ட்ட வந்து பார்க்கும்போது தான் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி நீங்கள் ஏன் சார் அதை வந்து வேஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டீங்களே சார். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இப்போ அந்த போர்ஷனை மட்டும் நீங்கள் வந்து ஒரு எடிட் பண்ணி அதுக்கு ஒரு டைட்டில் போட்டு அதுக்கு அதை ஒரு மியூசிக் போட்டு அதை வந்து ஒரு உங்கள் பர்த்டே அதுக்கும் வெளியிடுங்க சார். ஃபேன்ஸுக்கு வந்து அது வந்து நீங்கள் வந்து கொடுக்குற பெரிய காம்ப்ளிமெண்ட் மாதிரி அவங்க நினைப்பாங்க. அப்போ ரஜினி சார் சொன்ன, ஆமாம் இல்லை நம்ம அதை பண்ணலாமே அப்படின்னு அவர் ஒரு ஸ்பார்க் வந்துருச்சு அவருக்கு.
நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தாலே வந்து ரொம்ப ஆச்சரியமாக அப்படி வியப்பாக இருக்கும்.
ஆமாம், ஆச்சரியமாக பேசுவார். தமிழ் சினிமாவிலே சிறந்த திரைக்கதை ஆசிரியர் யாருன்னா அது ரஜினிகாந்த் தான் அப்படின்னு இளையராஜா அவர்களே மேடையில் வந்து வெளிப்படையாக பாராட்டினாங்க. நீலாம்பரி padayappa 2 அப்படிங்கிறது வந்து ரஜினி அவர்கள் சொல்ற டைட்டில் இருக்கனாலும் இந்த கதையையும் அவரே எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ஸோ டைட்டில் நீலாம்பரி padayappa 2, அதை பற்றி நம்ம ஸ்டோரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
padayappa வந்து ரீ ரிலீஸ் ஆகுது. அதை ஒட்டி வந்து ரஜினி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோவில் வந்து அவர் padayappa படம் எப்படி எடுக்கப்பட்டது, அதில் உள்ள விஷயங்கள் எல்லாமே பேசிட்டு ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. padayappa 2 பார்ட் 2 எடுக்கிறதுக்கான ஒரு விஷயமும் சொல்லியிருக்காரு. வந்து இதுக்கு பின்னாடி உள்ள சுவாரஸ்யம் என்னென்னா, அந்த பார்ட் 2 ஐடியாவை முதல்ல நீங்கள் தான் கொடுத்தீங்க அப்படின்னு ஒரு தகவலும் வருது. என்ன நடந்தது?
ரஜினி அவர்களை சந்திச்சதே ஒரு பெரிய சுவாரஸ்யமான அனுபவம். அதாவது ஒரு 12/12/12 2012 ரஜினி அவர்களுடைய பிறந்த நாள். அப்போ வந்து அந்த ஆண்டுல வந்து ஆமாம் ஆமாம் 12 12 வருது.
ஓ, 3 12 12 12 12 ஒரு அபூர்வமான ஒரு ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு அபூர்வமான ஒரு எண். அதனால சார் இவருக்கு வந்து ஒரு மலர் தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்திரிகை அலுவலகத்திலேருந்து அந்த மலர் தயாரித்தோம். அதுக்கு முழு பொறுப்பில் வந்து நான் இருந்தேன். அப்போது ரஜினி அவர்களை சம்மந்தப்பட்ட கட்டுரைகளும் பேட்டிகளும் நான் எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் அவரை சந்தித்து இந்த மலரை கொடுத்தா என்ன, கொடுத்த ஒரு அவருக்கு வந்து ஒரு மரியாதை பண்ண என்ன அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. அதனால நானே அதுக்கான பொறுப்புகளை ஏற்றுக்கிட்டேன். நான் போய் வீட்டில் சொன்னோன்னே ஒரு 2 நாள் கழித்து எனக்கு வந்து ரஜினி சார் வீட்டிலேருந்து ஃபோன் வந்தது. பேச முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. சார் சத்தம் கேட்குதா, வண்டியில் போயிட்டுருக்கீங்களா? ஆமாம் சார் வண்டியில் போயிட்டுருக்கேன். நீங்கள் போய் வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு எனக்கு அல்லது ஆஃபீஸ் போயிட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் எவ்வளோ நேரம் ஆகணும்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் போக வேணும்னா நான் போய் ஆஃபீஸ் போயிட்டேன். போயிட்டு அதே மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எனக்கு மறுபடியும் ஃபோன் வருது. இந்த மாதிரி சார் உங்கள்கிட்ட பேசணும்னு சொல்கிறாங்கன்னா அப்போது இந்த மாதிரி டீட்டெயிலாம் சொன்ன அவர் சாரே ரஜினி சாரே பேசுனாங்க. இந்த மாதிரி உங்களை சந்திச்சது அந்த புக்கை கொடுக்கணும் அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 2 நாள் ஒரு டைம் சொன்னாங்க. அந்த நேரத்தில் வந்து நானும் ஆஃபீஸில் உள்ள சில பேரும் சேர்ந்து ரஜினி சார் அவங்க மீட் பண்ண போனோம். அப்போது போனதும் நல்லா சுட சுட டீ வந்தது, நாங்கள் சாப்பிட்டோம். அங்கே ஃபுல்லாக ரஜினியோடைய வித்தியாசமான ஃபோட்டோக்கள் நம்மளாம் வச்சுருந்தாங்க. அது அவங்க அம்மா அப்பா ஃபோட்டோலாம் பெரிய அபூர்வமாக யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கல்ல.
இது இங்கே இந்த போயஸ் கார்டன் வீட்டுக்கு போனீங்க.
ஆமாம், போயஸ் கார்டனில். அப்போது ரஜினி சார் சாப்பிட்டு முடிச்சோன்னே ரஜினி சார் வந்தாங்க. வந்துட்டு ஃபுல்லாக கேட்டாங்க, என்ன இந்த மாதிரி மலர் தயார் பண்ணியிருக்கீங்க, அப்படி என்னென்ன பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆஃபீஸில் உள்ளவங்க சொன்னாங்க. அப்புறம் ஒரு அனுபவத்தை வந்து நிறைய பகிர்ந்துக்கிட்டாங்க. அப்போது வந்து ஜென்ரலாக ரஜினி சார் அவர்கிட்ட வந்து பெரிய வாசிப்பு தன்மை இருக்குமா, அவர் படிக்கிறதுக்கு எங்கே நேரம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம நினைச்சது உண்டு. ஆனால் அவர் படிக்கிறதுக்குன்னு தனியாக நேரம் ஒதுக்கி அவர் படிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர்கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சது. காரணம் என்னென்னா, அவர் வந்து ஆன்மீகம் சம்பந்தமாக ரஜினி சார் வந்து எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனால் அதையும் தாண்டி அவருக்கு ஆன்மீகத்தை பற்றின ஒரு கருத்து ஒன்று இருந்திருக்கு, வேறு ஒரு கருத்து ஒரு பார்வை இருந்திருக்கு அப்படிங்கிறத அன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது மகாபாரதத்தை பற்றினா அந்த ஒரு காட்சி அமைப்பை பற்றி அவர் வந்து சொல்றார். ரஜினி சாரை வந்து கண்டக்டராக இருக்கும்போது அவங்க டெப்போவில் போட்ட நாடகத்தில் அவர் வந்து துரியோதனா நடிச்சிருந்திருக்காரு. ஸோ அப்போ இருந்தே அவருக்கு வந்து இந்த மகாபாரத கதைகள் மேலே, கதாபாத்திரங்கள் மேலே ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு. அப்போ சொன்னாங்க, இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து அவர் பேசி அதை வந்து விவரிக்கும் போது அவருடைய பார்வையும் அவர் சொன்ன விதம் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப சிலுத்து போனோம் அப்படி இருந்தது. ஏன்னா அவர் சீனா வந்து சொல்றாரு, இவங்கெல்லாம் பத்திரிக்கையாரங்கிறத மறந்துட்டாரு, இவங்கெல்லாம் ஆடியன்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்து அவ்வளவு டீட்டெயில்டாக சொல்றாரு. தமிழ் சினிமாவிலே சிறந்த திரைக்கதை ஆசிரியர் யாருன்னா அது ரஜினிகாந்த் தான் அப்படின்னு இளையராஜா அவர்களே மேடையில் வந்து வெளிப்படையாக பாராட்டினாங்க. ஸோ அப்போ வந்து அவர் சொல்லும்போது தான் தெரிஞ்சது அந்த மகாபாரதம் அந்த கேரக்டர் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ராஜா சாரோட கேள்வி பதில் நம்ம வந்து கொடுக்குறோம். அப்போ ராஜா சாரை பற்றி கேட்குறாங்க, எப்படி நீங்கள் அவர்கிட்ட வாங்குனீங்க என்னங்கிற விஷயம் டீட்டெயில்டாக கேட்குறாங்க. அவர் ரொம்ப கோபக்காரர் அப்படி இப்படின்லாம் அவரே சொல்கிறாரு. ஸோ அப்போது இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு நீங்கள் வேறு என்னென்ன பேட்டி எடுத்தீங்கன்னு என்கிட்ட கேட்குறாங்க. அந்த மாதிரி ரவிக்குமார் சார்கிட்ட நான் பேட்டி எடுத்திருக்கேன் சார், அவர் padayappa எப்படி உருவானது அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ அவர் அதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கேன் நான். ரெண்டாவது அவர் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி padayappa வந்து 2 இன்டர்வல் விடுற மாதிரி பெரிய லென்த்தியான ஃபிலிமாக வந்துருச்சு. நாங்கள் வந்து அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது, ஏன்னா அந்த சீன்ஸ் எல்லாம் வந்து எடிட் பண்ண முடியாமல் இருக்கும். அதாவது அவ்வளவு பிரமாதமாக வந்திருக்கு அந்த சீன். ஒரு ஃபைட் சீன் அதில் இருந்திருக்கு.
இதெல்லாம் வேஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி. ஐயா,
இதெல்லாம் வேஸ்ட் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு பெரிய தயக்கம், என்னடா இப்படி ஒரு வருத்தம் வந்துருச்சு, என்னடா இதெல்லாம் எடிட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ அப்போ ரஜினி சாரும் பார்த்துட்டு அப்போ தான் வந்து அவர் சொல்லியிருக்காரு 2 இன்டர்வல் விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக ரவிக்குமார் சார் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் கமல் அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு, இந்த மாதிரி நீங்கள் அதை பண்ணக்கூடாது, அப்படி செஞ்சுறத வந்து ரொம்ப தப்பான போயிடும். ஏன்னா நிறைய தேட்டரில் வந்து பெரிய லென்த்திய படங்களுக்கு வந்து ஆப்ரேட்டரை எடிட்டராக மாதிரி பல படங்களை வெட்டி தூக்கி போட்ட சம்பவம்லாம் நடந்திருக்கு.
ஆமாம், கட் பண்ணி. ஆமாம்,
அதனால தயவு செஞ்சு நீங்கள் அதை பண்ணிடாதீங்க, நீங்கள் 15 ரீல்குள்ளே முடிச்சுக்கோங்க அப்படின்னா கமல் அவர்கள் சொல்லி தான் ரஜினி KS ரவிக்குமார்ட்ட ரஜினி அவர்கள் சொல்லி அது முடிச்சது. அதுக்கப்புறம் தான் அந்த 15 ரீலுக்குள்ளே அது வந்தது. அப்போ வந்து நான் தற்செயலாக அவர்கிட்ட ரவிக்குமார் சார்கிட்ட கேட்டேன், சார் என்ன சார் நீங்கள் வந்து அதெல்லாம் எங்கே சார் வச்சுருக்கீங்க என்னென்ன? யோ அதெல்லாம் கிராப்பில் போயிருச்சியா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா அது இப்படி கிராப்பில் போயிருச்சுன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா ரஜினி சாரோட ஃபைட் சீன் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
இன்னைக்கு அதெல்லாம் இருந்ததுன்னா இன்னைக்கு யூடியூப்ல அது ஒரு பெரிய மெட்டீரியல் வந்து.
ஆமாம் ஆமாம், அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க.
ஆமாம்,
ரவிக்குமார் சார்கிட்ட பேசி முடித்த பிறகு நான் மறுபடியும் ரஜினி சார் அவர்கள்ட்ட வந்து பார்க்கும்போது தான் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி நீங்கள் ஏன் சார் அதை வந்து வேஸ்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணாமல் விட்டீங்களே சார். ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இப்போ அந்த அந்த போர்ஷனை மட்டும் நீங்கள் வந்து ஒரு எடிட் பண்ணி அதுக்கு ஒரு டைட்டில் போட்டு அதுக்கு அதை ஒரு மியூசிக் போட்டு அதை வந்து ஒரு உங்கள் பர்த்டே அதுக்கும் வெளியிடுங்க சார். நீங்கள் அதை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் சார். நீங்கள் ஒரு ஃபேன்ஸுக்கு வந்து அது வந்து நீங்கள் வந்து கொடுக்குற பெரிய காம்ப்ளிமெண்ட் மாதிரி அவங்க நினைப்பாங்க. வேஸ்ட்டாக போக போக போகுது, அதை வந்து நீங்கள் நாங்கள் பார்த்துக்குறோம் சார் அப்படின்னு நானே கேஷுவலாக சொன்னேன். அப்போது ரஜினி சார் சொன்னேன், ஆமாம் இல்லை நம்ம அதை பண்ணலாமே அப்படின்னு அவர் ஒரு ஸ்பார்க் வந்துருச்சு அவருக்கு. நான் ரவிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போது நான் வந்து சொன்னேன், இந்த படத்தில் வந்து முக்கியமாக அந்த ஃபைட் சீக்வன்ஸு ஒரு ஒரு சென்டிமெண்ட் சீன் இதெல்லாம் இருந்திருக்காது. அப்போ தான் சொன்னாங்க, இந்த ரஜினி சாரே சொன்னார், இந்த சீன்லாம் இது இருக்குது, அது உண்மைதான், அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல எங்களுக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போது நான் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தெல்லாம் சொல்லும்போது ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நேரம் ஆச்சு அந்த சந்திப்பு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவருக்கு மேலே நெருங்கிருச்சு. அப்போது ரஜினி சார் ஃபோட்டோ எடுக்கும்போது நான் சொன்னேன், நான் வந்து வரும்போது சொன்னேன், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நான் போகும்போது, சார் தயவு செஞ்சு அந்த ஒன்று நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து இந்த எடுத்த பார்ட்டை மட்டும் வெளியிடுங்க, அப்படி இல்லையா padayappa செகண்ட் பார்ட்டாவது வெளியிடுங்க சார் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அப்போ அவருக்கு வந்து அவர் வந்து என்ன நினைச்சாருன்னு தெரியல, அவர் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ரொம்ப அவர் வந்து பிரைட் ஆகுறாருன்னு மட்டும் தெரிஞ்சு போச்சு. சரி பார்க்கலாம் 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 அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப உற்சாகமாயிட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாரு. அப்போ இருந்து அவருக்கு வந்து அந்த ஸ்பார்க் வந்துருச்சு, எனக்கு அது தெரிஞ்சு போச்சு. அது வந்து உற்சாகமாயிட்டாரு.
ஏன்னா நீங்கள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம், பொன்னியின் செல்வன், விடுதலை, இந்த மாதிரி நிறைய பார்ட் 2 வந்திருக்கு.
விடுதலை.
வந்து இதில் நிறைய இது என்ன சொன்னாங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்டில் எடுத்த சீன்களையே மிச்சம் இருந்ததெல்லாம் வச்சு தான் செகண்ட் பார்ட் பண்ணாங்க அப்படின்னு கூட சொன்னாங்க.
ஆமாம், அதில் அது உண்மைதான். அது எப்பவுமே ஒரு படத்துக்கு நேர்ற வந்து விபத்து அப்படிதான். ஏன்னா அதில் இருக்கிற மிச்ச காட்சிகளை வந்து எடுத்து அதை என்ன பண்ணுறது தெரியாமல் இன்னொரு படத்தை உண்டாக்குறதுங்கிறது நடக்கிற விஷயம்தான். ஆனால் என்ன அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து அந்த பீரியடில் 2012களில் வந்து இந்த இரண்டாவது பாகத்தை பற்றின எந்த வித அவேர்னஸ் யாருக்கும் இல்லை. செகண்ட் பார்ட் எடுக்கிறதெல்லாம் ஒரு வேலையத்த வேலை அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்த நேரம் அது. அது எதுக்கு அப்படி செகண்ட் பார்ட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தபோது அப்போ தான் நான் வந்து செகண்ட் பார்ட் கொடுங்க சார் நான் சொன்னேன். அதுதான் இங்கே மேட்ரு.
அப்போது அவர் வந்து அதை சிரிச்சுக்கிட்டே வந்து அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஏற்றுக்கிட்டு அப்போது அது அவருக்கு ஒரு ஸ்பார்க் வந்தது. ஒரு நாள் ரவிக்குமார் சார்ட்ட பண்ணி, நீ தான் அதை கேட்டியா சார், எனக்கு பேசுனாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். திரும்ப வந்து ஒரு கொஞ்ச நாள் கழித்து ரஜினி சாரை வந்து மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஒரு ஹோட்டலில் வந்து மீட் பண்ணோம். அப்போது ஃபோட்டோ எடுக்க போகும்போது அது கிட்டத்தட்ட அந்த சம்பவம் நடந்த 2013க்கு அப்புறம் அது 2020 ஆயிடுச்சு. அப்போது அந்த நேரத்தில் வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுக்க போகும்போது ரஜினி சார் என்னை பார்க்குறாரு. சார் நான் தேனிக்கண்ணன், padayappa செகண்ட் பார்ட்டுன்னு டக்குன்னு அவருக்கு ஞாபகம் வந்து, ஏய் அப்படின்ட்டு ரொம்ப உற்சாகமாயிட்டார். ஏய் எங்கே இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் ஒர்க் பண்ணுற விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டாரு.
நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்த்தாலே வந்து ரொம்ப ஆச்சரியமாக அப்படி ஒரு வியப்பாக இருக்கும்.
ஆமாம், ஆச்சரியமாக பேசுவார். அது ஏன் அப்படிங்கிறத வந்து ஃபோட்டோகிராஃபர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவனை இவர்கிட்ட இப்படி பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு செகண்டும் பதிவாயிடுச்சு. அவர் ரஜினி சார் வந்து ரொம்ப ஆர்வம் இன்ட்ரெஸ்டிங்காக என்கிட்ட பேசி அதை பண்ணிட்டு விவரம் கேட்டுட்டு இருக்காரு. அப்போ தான் நான் சொன்னேன், நான் வந்து padayappa செகண்ட் பார்ட் எடுக்கலாம்னு சொன்னோம்னா சார், ஆமாம் நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து கேட்டுகிட்டே இருந்துட்டு விசாரிச்சார். விசாரிச்சு என்ன பண்ணுறீங்க, எங்கள் இப்போ எதில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிற கேட்டுட்டு நம்ம மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்னைக்கு அங்கே முடிஞ்சு போச்சு. திரும்ப வந்து அந்த ஸ்பார்க்குக்கு அப்புறம் தான் ரொம்ப இடைவெளி விட்டுருச்சு. இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் நம்ம அதெல்லாம் மறந்துட்டோம்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த செகண்ட் பார்ட்டு உண்டாகிற காலகட்டம் வந்துருச்சு. உண்மையை சொன்னால் பொன்னியின் செல்வன் படத்தை வந்து அவங்க முறைப்படி 2 பாகமாக எடுத்திருந்தா அது பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக மாறி இருக்கும். முதல் பகுதியில் இருந்த அந்த சுவாரஸ்ய தன்மை வந்து இரண்டாவது பகுதிக்கு இல்லாமல் போனதில் ஒரு பெரிய ஏமாற்றமாக போச்சு, ரசிகர்களுக்கே ஏமாற்றமாக போச்சு.
ஒரு பிளான் இல்லாமல் மிச்சம் மீதியை போட்டு
மிச்சம் மீதியை போட்டு ஜல்லி அடிக்க, சுஜாதா ரைட்டர் சுஜாதா பாணியில் சொல்லணும்னா அது ஜல்லி அடிப்பு வேலையாக முடிஞ்சு போச்சு.
கிட்டத்தட்ட விஸ்வரூபத்துக்கு அதான் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
விஸ்வரூபத்துக்கு அதுதான், அது ஆரம்பத்தே தெரிஞ்சு போச்சு. அதில் உள்ள மிச்சத்தை வந்து எடுத்து அவங்க அது பண்ணாங்க. இம்சையரசு 23ஆம் புலிகேசி படத்தில் எடிட் செய்யப்பட்ட காட்சிகளே இன்னொரு பகுதியை எடுக்கலாம். படத்தோட இயக்குனர் நம்ம நண்பர் சிம்புதேவன் அவர்கள் வந்து அதை வந்து என்கிட்ட சொன்னாங்க. அவர் எடிட் பண்ணப்பட்ட காட்சிகளை பூரா என்கிட்ட சொன்னார், என்னென்ன காட்சி அப்படின்னு. அதாவது அல்டிமேட் காமெடி, அப்படி ஒரு காமெடி. இது எப்படி சார் இவ்வளோ பெரிய காமெடியை வந்து வடிவேலுடைய இப்போ அடுத்த போர்ஷன் வருது இல்லை, அதுக்கெல்லாம் அவ்வளோ காமெடி தேட்டரில் வந்து அப்படி ஒரு கிளாப்ஸ் வந்திருக்கும். அந்த காட்சியெல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டுருச்சு.
இப்போ அதனால நீங்கள் சொன்னீங்க வந்து padayappa டைம்லலாம் அந்த பார்ட் 2 எடுக்கிற ஒரு பழக்கம் நம்மகிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி பார்ட் 2ன்னு நம்ம தமிழில் படங்கள் எடுக்கப்பட்டது இல்லையா?
இல்லை, பார்ட் 2 வந்திருக்கு, பட் பெருசாக அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகலை. அதுக்கு முன்
ஆனால் நீங்கள் உலக லெவலில் பார்த்தீங்கன்னா காட்ஃபாதர் வந்து பார்ட் 2 பார்ட் 3ன்னு வந்து அது சக்கப்போடு போட்டது வந்து.
அது அப்போ வந்தது. ஆமாம், அதில் என்ன காரணம்னா அந்த முதல் பகுதி கொடுத்துருக்க ஒரு அலுப்பு தன்மை, அது பெரிய அளவில் வசூல் தராமல் போயிருக்கும். இது எல்லாம் சேர்ந்து ரெண்டாவது பகுதியிலே நம்ம போய் ஏன் இந்த ஸ்டெயின் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனச்சோர்வை ஏற்படுத்தினது தான் அதை யோசிக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்து ஒரே பார்ட்டுக்கான உழைப்பை வந்து ஒரே பார்ட்டில் எடுத்துக்கலாம், ஒரே பார்ட்டை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு அதை நம்ம வந்து ரெண்டு பகுதியாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்துருச்சு.
தனியாக ரெண்டாவது பார்ட்டி எடுக்கிறது இல்லை, ஒரு டைமில் ஒரே ஷெட்யூலில் ஒரே படத்துக்கான வேலையில் நம்ம வந்து ரெண்டு பகுதியை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த பொருளாதார பாதுகாப்பு சேமிப்பு நோக்கத்தோடு அதை எடுத்ததுனால பல படங்கள் போகாமல் போச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக மாறலை. அதுக்காக உழைத்து எடுக்கப்பட்ட படங்கள் வந்து அதுக்கான வெற்றியை அடைஞ்சிருக்கு.
இப்போ நீங்கள் padayappaல பார்த்தீங்கன்னா அந்த நீலாம்பரி கேரக்டர் தான் மெயின். வந்து இப்போ ரஜினி அது பேட்டில் அதை சொல்கிறாரு வந்து கிளைமாக்ஸில் கூட அவங்க வந்து மன்னிப்பு கேட்குற மாதிரி வந்துடலாம் அப்படிங்கிறப்ப இல்லை அப்படி வராது, நீலாம்பரி அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க துப்பாக்கியை மாற்றி சொல்கிற மாதிரி. இப்போ நீலாம்பரி இல்லைங்கிறப்ப padayappa 2 என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? வந்து
இல்லை, நீலாம்பரி இல்லாமல் padayappa 2 வந்து செய்ய முடியாது. ஆனால் அதை எப்படி பண்ணலான்னா இயல்பாக என்ன ஆகி போச்சுன்னா, அதில் வசனம் வந்து அது வந்து பெரிய ஆசீர்வதிக்கப்பட்ட ரஜினியின் கதைக்கு ஒரு பெரிய கிடைச்ச ஆசீர்வாதமாக என்ன மாறிடுச்சு அப்படின்னா, அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் வந்து உன்னை வந்து பழி வாங்க விட மாட்டேன்னு ஒரு வசனம் வந்துருச்சு. இப்போ இந்த வசனம் வந்து த்ரில் படங்களுக்கான ஒரு ஒரு போர்ஷனை வந்து நமக்காக விட்டு வச்சிருக்கு. அப்போ ஒரு திகில் படம் எடுக்கலாம்.
ஒரு பேய் படம் எடுக்கலாம்.
பெண்கள் கதாபாத்திரத்துல டைட்டில் வச்சு ஒரு ஹீரோ நடிச்சாருன்னா அது ரஜினிகாந்த் மட்டும்தான். அதுக்கு காரணம் அவர் தன் மேல உள்ள மிகப்பெரிய நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. சந்திரமுகின்னு வச்சாரு, சந்திரமுகின்னு வச்சு அவர் தான் ஹீரோ. ஆனா இது மாதிரி வேற எந்த ஹீரோவாசும் நடிப்பாங்களா? இப்போ நீலாம்பரின்னு வைக்க போறேன்னு சொல்றாரு. இந்த மாதிரியான ஒரு துணிச்சல் வந்து யார் எந்த ஹீரோவுக்கும் வராது. அது ரஜினி அவர்களுக்கு மட்டும்தான் வருது.
சொல்கிற மாதிரி அது ஒரு பேய் படமாக இருந்ததுன்னா சூப்பர் சுந்தர் சி தான் அதுக்கு பெஸ்ட் டேரக்டராக இருப்பார். ஆனால் இப்போ சுந்தர் சியோட பிரச்சனையாக இருக்குது.
இருக்கும் இல்ல, அது வாய்ப்பு இருக்கு. என்னன்னா, நீலாம்பரி padayappa 2 அப்படிங்கிறது வந்து ரஜினி அவர்கள் சொல்ற டைட்டில் இருக்கனாலும் இந்த கதையையும் அவரே எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, வள்ளி படத்துடைய கதையை வந்து ரஜினி அவர்கள் தான் எழுதியிருந்தாங்க. அப்போ அந்த படம் முடிஞ்சதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு போட்டியை வந்து அறிவிக்கிறாங்க. இந்த மாதிரி வள்ளி படத்துடைய இரண்டாவது பாகத்தை யாராவது எழுதுனீங்கன்னா அவங்களுக்கு பரிசு உண்டு அப்படின்னு எழுதி பட் நான் அப்போ படிச்சிருக்கேன். அப்போ ஒருத்தவங்க எழுதுனாங்க, ஒரு லேடி எழுதுனாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கதையை வந்து அவர் வந்து வாங்கிட்டு அவங்களுக்கு தங்க செயின் ஏதோ கொடுத்தார், பரிசு கொடுத்தார். 5 பவுன் நினைக்கிறேன் அப்போ. அந்த மாதிரி தங்க செயின் வந்து பரிசு கொடுத்தாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதை ஆசிரியர் ரஜினிகாந்த் அவர்கள் நீலாம்பரி என்கிற ஒரு திகில் படத்தை எழுதுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதை வந்து சக்சஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத அதை ரஜினிகாந்த் என்கிற நடிகருக்கும் தெரியும், ரஜினிகாந்த் என்கிற திரைக்கதை ஆசிரியருக்கும் தெரியும். அவர் தன் மேலே வச்சிருக்க நம்பிக்கையை அந்த கேரக்டர் பேரை வந்து வைக்கிறாரு. இல்லாட்டினா எந்த ஹீரோவும் பெண்கள் ஹீரோ தலைப்பு வச்சுட்டு நீலாம்பரி வச்சுட்டு ஒரு ஹீரோ நடிப்பாங்களா? நடிக்க மாட்டாங்க, சம்மதிக்க மாட்டாங்க. ஆனால் ரஜினி சார் அதை பண்றாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு கேரக்டர் வந்து பிடிச்சு போச்சுன்னா அவர் எந்த அளவுக்கு கீழே போவார், எவ்வளோ இறங்குவார் அப்படிங்கிறதுக்கு ஒரு சம்பவம் நான் சொல்றேன். உதாரணம் வந்து 80s 80களில் வந்து பாரதி ராஜாவுடைய படங்கள் வந்துருந்த நேரத்தில் அப்போ வந்து சிகப்பு ரோஜாக்கள் படம், சிகப்பு ரோஜாக்கள் படம் வந்து பயங்கர ஹிட் ஆகி போச்சு. அது வந்து பயங்கர த்ரில் படம். அதாவது பாரதி ராஜா கிட்ட இருந்து இப்படி ஒரு கதை வருமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்ட நேரத்தில் அதில் வந்து பெரிய அளவு சக்ஸஸ் பண்ணிடுச்சு.
ஏன்னா அவர் வந்து ஒரு மாதிரி கிராமத்து படங்களாக எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், எடுத்துக்கிட்டு இருந்தால் ஒரு இங்கிலீஷ் டைப்பில் ஒரு ஹாலிவுட் டைப்பில் அந்த படம் வந்துருச்சு அப்படின்னா இந்த கேரக்டர் வந்து ரஜினி சாரை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருந்திருக்கு. அதாவது சிகப்பு ரோஜாக்கள்ல கமல் நடிக்கிற கதாபாத்திரம், அந்த நெகட்டிவ் சைடு உள்ள அந்த கதாபாத்திரம் வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து அப்படி பிடிச்சு போயிருக்கு. அதுக்கு என்ன சம்பவம் நடந்து போச்சு அப்படின்னா, ஒரு நாள் வந்து இந்த சக்சஸ் படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு சிகப்பு ரோஜாக்கள், ட்ரீட் வைக்கிறார் யார், பாரதி ராஜா அவர்கள் வந்து ஒரு நண்பர்களுக்கு நெருக்கமான வட்டத்தில் உள்ள ஆட்களுக்கு வந்து பார்ட்டி வைக்கிறார். ரஜினி சார்லாம் வர்றாங்க, ராஜா சார் எல்லாம் அந்த இடத்துல வர்றாங்க. மகாலிங்கபுரத்தில் தான் அந்த சந்திப்பு நடக்குது. மகாலிங்கபுரத்தில் ஒரு பெரிய ஒரு வீட்டில் அந்த சந்திப்பு நடக்குது. நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி அவர்கள் சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டாக வந்திருக்காரு. என்னென்னா 2-3 நண்பர்களை பார்த்துட்டு அவங்கள மீட் பண்ணிட்டு அவங்க கூட கொஞ்சம் உட்காந்து பேசிட்டு அப்படியே வந்திருக்காரு. வந்து உட்காந்து என்ன நீ வந்து இவ்வளோ நேரம் வந்துட்டு வர்ற அப்படின்னு சொல்லி பாரதி ராஜா அவருடைய டைப் ஆஃப் லாங்குவேஜ் இதில் வந்து மாடுலேஷனில் வந்து பேசுகிறாரு. ரஜினி நான் இவ்வளோ எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து என்ன பேசி நடந்திருக்குன்னா, ஏன் இந்த சிகப்பு ரோஜாக்கள் கேரக்டருக்கு வந்து நான் நடிக்க மாட்டேனா, என்னை நீங்கள் கேட்டுக்கலாமே அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். பேச ஆரம்பிச்சு என்னடா அது இந்த படத்தை இவர் நடிக்கணும்னு எப்படி இவர் நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாரதி ராஜாவுக்கு கொஞ்சம் ஷாக் ஆகுறாரு. ஏ இல்லைப்பா, அது வந்து ஒரு ஹீரோ வந்து ஒரு வில்லனா போகிறான், ஏன் நான் வில்லனா நடிக்க மாட்டேனா அப்படின்னு.
இந்த ரஜினி அப்போ வில்லனா தான் நடிச்சிட்டு இருக்காரு.
அதுதான் பாரதி ராஜா சொல்ல வந்தது என்னன்னா, வில்லனா நீங்க நடிச்சுட்டு இருக்க உன்னையுமே மறுபடியும் வில்லனா இதை போடாம ஒரு ஹீரோ வந்து எதிர்பாராம ஒரு வில்லனா மாறுறான் அப்படிங்கிறது தானே கதையா இருக்கும் அப்படின்னு. ஆனா அப்படி இல்லை, இந்த படத்துல வந்து நான் நடிச்சிருந்தா இன்னும் ஸ்கோர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வாக்குவாதம் என்ன ஆகி போச்சுன்னா பெரிய சண்டையா போயிருச்சு. சண்டையா போய் கண்ணா அப்படின்னான்னு ரசாபாசம் ஆகுது. ரஜினிக்கு அந்த அளவுக்கு அந்த சிகப்பு ரோஜாக்கள் படத்துல வந்து கமலஹாசனுடைய கதாபாத்திரம் வந்து அவ்வளவு நெஞ்சுக்கு நெருக்கமா போச்சு.
ஆனால் அவர் ஒரு கேரக்டர் அவ்வளோ உன்னிப்பாக பார்க்குறாரு. இந்த கேரக்டரை யார் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
உன்னிப்பா பாக்குறாரு, கரெக்டா இருக்கும். உண்மையிலேயே நீங்க நினைச்சு பாருங்க.
அவர் இதில் கூட நீலாம்பரி சொன்ன மாதிரி கூட சொல்கிறார், ஐஸ்வர்யா ராய் தான் அதுக்கு பிறகு கரெக்டாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு நிறைய சஜஷன் கொடுக்குறாங்க, எதுவுமே அது சரியாக படத்தை கூட எடுக்க வேண்டாம், தள்ளி போட்டுருவோம் அப்படிங்கிற அளவுக்கு போகிறார். கேரக்டரில் அந்த யார் நடிக்கணுங்கிறதுல அவர் அவ்வளோ கவனமாக இருக்கார்.
சிகப்பு ரோஜாக்கள் கமலுக்கு பதிலாக ரஜினி அவர்கள் நடிச்சிருந்தா அதுக்கும் ஒரு பெரிய வேல்யூ இருந்திருக்கும். நீங்கள் வந்து அவருடைய ஸ்டைலில் வந்து மர்டர் பண்ணுறது, அவருடைய அந்த அதில் வந்து கமல் வந்து ஒரு கூலர் போட்டிருப்பார், அதுதான் பயங்கர ஸ்டைலாக இருக்கும். அதை ரஜினி சார் அவர்கள் போட்டு அதை அந்த ஸ்டில்ல நீங்கள் பார்த்துருந்தீங்களாலும் அந்த சிகப்பு ராஜா கதையில் அவருடைய டிராவலிங் வந்து, ஏன்னா இவர் ஸ்டைலில் வந்து கொலை பண்ணுறவன் தான் நமக்கு பிடிக்கும். கமல் ஸ்டைலில் கொலை பண்ணுற ஆள் நமக்கு அது நமக்கு படத்தில் வந்துருச்சு. பட் வந்து இது வந்து இன்னும் கிளாப்ஸ் வாங்கியிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்படி வந்து ரஜினி அவர்களுக்கு வந்து ஒரு கதாபாத்திரம் பிடிச்சு போச்சுன்னா எந்த அளவுக்கு அவர் இறங்குவார். பாரதி ராஜாவெல்லாம் கண்ணா பின்னாடி திட்டிருக்காருங்கிறது தான் இங்கே உண்மை. நான் அதை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ தூரத்துக்கு திட்டி அவர் வந்து அந்த பெரிய சண்டையெல்லாம் போட்டிருக்காரு. ஸோ இந்த நீலாம்பரி கதாபாத்திரத்தை வந்து அவர் நினைச்சா அடுத்த 2K kids பிடிக்கிற மாதிரி எப்படி உருவாக்கணும் அந்த கதாபாத்திரத்தை அப்படிங்கிறத ஒரு ரைட்டராக வந்து ரஜினிகாந்த் அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இந்த இன்னும் அடுத்த வர்ற நாட்களில் வந்து இந்த padayappa 2 படத்தோடைய அடுத்தடுத்த கட்டத்தை வந்து அதை உண்மையிலே அடையும். அந்த padayappa 2 படம் உருவாகிறதுக்கு ஒரு பெரிய ஒரு ஐடியா, இன்னும் சொல்ல போனால் அனில் சொல்லுவாங்களா, அனில் மாதிரி என்னுடைய விஷயம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி தான்.